அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹ் தஆலாவே நம்முடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தேவையில்லாத மனிதராக நம்மை மாற்றும் அளவிற்கான ஒரு சிறந்த திக்ரை தான் பார்க்க போகிறோம். மிக இலகுவான திக்ர் தான். இதை ஓதுறதுக்கு அவ்வளோ கஷ்டம் எதுவுமே இருக்காது. அனைவராலுமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா மூன்று ஃபஜ்ருக்கு இந்த திக்ரை ஓதி பாருங்கள். இந்த மூன்று நாட்களுக்கு இடையில் உங்களுக்கு எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா லேசாக்கிடுவான். இன்னும் உங்களுக்கு கடன் பிரச்சனை, பண தேவையுடைய உங்களுக்கு வேலை கிடைக்காத பிரச்சனை, இன்னும் பணம் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளுக்குமே இந்த ஒரு திக்ரு மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். இன்னும் இந்த ஒரு திக்ரானது நீங்கள் எப்படிப்பட்ட துவாக்களை இதுவரைக்கும் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்காத அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ருன்னே சொல்லலாம். ஏன்னா மிகச்சிறந்த வார்த்தைகள் இந்த திக்ரில் இடம்பெறுது. அல்ஹம்துலில்லாஹ்னு இதை ஓதி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மூன்று நாட்களுக்குள்ள உங்களுடைய தலையெழுத்தே மாறும். கண்டிப்பாக நீங்களே என்னுடைய வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியும் அல்லாஹ் எனக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு கமெண்ட்ல நீங்கள் தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவிற்கான மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அனைவருமே நீங்கள் இதை நம்பிக்கையோட நிய்யத்து வச்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையே ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் தாலா மாற்றணும் அப்படின்னு நிய்யத்து வச்சு இந்த திக்ரை ஓத ஆரம்பிங்க. நீங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட திருப்பத்தை கேட்டாலும் அல்லாஹ் அதை உங்களுக்கு மிக இலகுவாக கொடுப்பான். இன்னும் உங்கள் வாழ்க்கையில் எது நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில் கனவாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களோ, அது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மூன்று நாட்களுக்கு இடையில கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இது ஒரு நம்பிக்கையான ஒரு அற்புதமான திக்ருன்னே சொல்லலாம். அனைவருமே இதை ஓதுங்க. இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரு. யாரெல்லாம் என்னுடைய தலையெழுத்து மாறணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த திக்ரை நீங்கள் விட்டுறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் மூன்று ஃபஜ்ருக்கு நீங்கள் இதை ஓத ஆரம்பிங்க. ஓத ஆரம்பித்தாலே உங்களுக்கு ஒரே நாள்லேயே அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிடுவான். இன்னும் நீங்கள் இந்த திக்ரை ஓத ஆரம்பித்தாலே அல்லாஹ் உங்களை சோதனையிலிருந்து தூரப்படுத்துவான். இனிமே ஒருபோதும் உங்களை சோதிக்கவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் ஓத ஆரம்பிங்க, நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய தேவைகளை நான் எழுத ஆரம்பித்தா கோடி அளவுக்கு தேவை எனக்கு இருக்குது, அந்த அளவுக்கு எனக்கு நிறைய துவாக்கள் இருக்குது அல்லாஹ்விடத்தில் கேட்கறதுக்கு அப்படிங்கிறவங்க.
இந்த திக்ரை ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் சரி அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்து உங்களை தேவையில்லாத மனிதராக மாற்றுவா. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு திக்ருன்னே நம்ம சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் என்னுடைய துஆ கபூல் ஆகலை, பல வருடங்கள் கேட்டு எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட அல்லாஹ்வின் மீது உறுதியான ஈமானோட இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்க. தொடர்ந்து மூன்று நாட்கள் சொல்லி பாருங்க. நிச்சயம் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுப்பான். இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் பலன் கிடைக்கக்கூடிய ஒரு திக்ரு. அதனால தான் நான் இந்த திக்ருக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இப்போ அந்த திக்ரை நம்ம பார்க்கலாம். யா கனியு யா அல்லாஹு அக்னினி பி ஃபலிக அம்மன் சிவாக். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தேவையற்றவனே அல்லாஹுவே, உன்னுடைய சிறந்ததை கொண்டு அனைத்து விஷயங்களிலும் என்னை தேவையற்றவனாக, தேவையில்லாத மனிதனாக என்னை மாற்றுவாயாக. எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. யா கனியு அப்படிங்கிறது அல்லாஹினுடைய ஒரு சிறந்த திருநாமம். எனவே இந்த ஒரு திருநாமத்தை நம்ம ஓதும்போது அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். அந்த தன்மைக்குரிய பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். நம்மையும் அல்லாஹ் தேவையில்லாத மனிதராக நம்மை மாற்றுகிறான். எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் பாருங்க. இந்த மாதிரியான சிறந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம கேட்கும்போது அல்லாஹ் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டான். அதுவும் நம்ம ஃபஜ்ருடைய வேளையில இந்த திக்கரை நம்ம ஓதுறோம். அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு திருநாமத்தை நம்ம ஓதுனாலும் நம்முடைய துஆ நிச்சயமாக கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்கரை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் மூன்று ஃபஜ்ருக்கு நீங்கள் நிய்யத்து வச்சுக்கிட்டு எங்களுடைய அனைத்து தேவைகளையும் எனக்கு கபூல் செய்ய அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை எங்களுக்கு சிறப்பாக மாற்றிக்கொடு, எங்களை செல்வ சீமானாக மாற்று அப்படின்னு சொல்லி நீங்கள் நிய்யத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு செலவாத்தை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு இந்த ஒரு திக்கரை நீங்கள் எழுபது முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகும் நீங்கள் ஏதாவது ஒரு செலவாத்தை நீங்கள் ஓதுங்க. தருத இப்ராஹிம் செலவாத்தை நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் மூன்று நாட்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை அதிகமாக பொழியறானாம். இந்த ஒரு திக்ரானது முக்கியமாக செல்வத்தை நம்மளுக்கு அதிகப்படுத்தி கொடுக்குது. செல்வ சீமானாக மாற்றக்கூடிய ஒரு திக்ருன்னே சொல்லப்படுது. பரக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் மூன்று ஃபஜ்ருக்கு இதை தொடர்ந்து நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எது கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். அனைத்து துஆவும் கபூலாகக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி மிகுந்த திக்ரு இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் ஓதுங்க. ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் நிச்சயம். நிச்சயமாக நீங்களே அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய துஆ கபூல் ஆகிருச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துவீங்க.
அந்த அளவிற்கு இது ஒரு பரக்கத்தான நம்மை செல்வச்சீமானாக மாற்றும், இன்னும் நம்முடைய அனைத்து துஆக்களுக்கும் பதிலை பெற்றுத்தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை நாம் ஒவ்வொருவரும் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.